ஆமாம். இதுக்கு நல்ல செட்டு ஒன்று ரெண்டு செட்டு. ம் ஆமாம்.
கலையை சீட்டாப்பா, வேகமாயிட்டாப்பா, வேகமாயிட்டாப்பா.
போட்டுண்ணே.
போட்டுனே போட்டுனே. அது கொஞ்சம் அப்படியே அமைதியா போனேன். நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே 16 ஜோடி காளைகள், 16 ஜோடி காளைகள், 16 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மாளிகைப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்தையா.
ஆ அப்படியே போட்டுண்ணே. ம்
மாளிகைப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்தையாபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு, இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பாரா? ஏ பின்னாடி யார் யாரும் பேசியாதே? ராஜா ராஜா யார் யாரும் பேசியாதியா?
போட்டுண்ணே.
மாடப்பட்டு விட்டுங்க, அமைதியா விட்டுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா காட்சி ஓட்ட மாடு போடுமே, வண்டி போட்டு வண்டி பை வண்டி போட்டுமே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காளிமுத்து நினைவாக ராஜதேஸ்தான் பிரசாந்த் சீராவி புதுப்பட்டி கண்ணேஷ் பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாரியப்பாறை கருப்புசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரமா? மாமரத்து பத்திரகாளி துணை காளித்தேவார் தேருக்கு வாய்த்தானா? தேருக்கு வாய்த்தான் மூன்றாவதாக. நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டி முதல் சுட்டு வண்டி பந்தயத்தில் ஒரே ஜோடி வருதா? ரைட்டு, ஒரே ஜோடி தேன்சிட்டி ஒரே 16 ஜோடி காளைகள். நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 16 ஜோடி காளைகள். 16 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதல் இடத்திலே பிடிப்பதற்கு காசியா, தர்மாவா, வைப்பா, ராஜாவா?
எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா. கடுமையான போராட்டம். தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறா தேன்சிட்டு வண்டி பந்தயத்திலே மைக்குண்டி.
போட்டுனே.
தேன்சிட்டு வண்டி பந்தயத்திலே சாய்ந்து. டேய் ராஜா ராஜா பின்னாடி சொல்லிட மாட்டியாடா? நல்லா சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். நானா கல்ல விட்டு அறிய முடியுது. ராஜா பின்னாடி சொல்லி ராஜா சாயில இறங்கன்னு அறிவிக்க மாட்டேன். அவ்வளவுதான். ஒரு தடவை சொல்ல முடியும். என்ன வந்தது வந்து இதுதான் எங்களுக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதார் காளிமுத்து நினைவாக ராஜதர்சன் பிரசாத் நீராவி புதுப்பட்டி கணேஷ் பாண்டியன் புதூர் இரண்டாவதாக.
அண்ணே, ஓரம் ஓரம் விடாதீங்க. இதை எடுத்தோம்னா பின்னாடி எடுத்தோம்னா அங்கே கொடிக்கு போக முடியாது.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
போயிட்டு கொடி எடுத்து வரையில அப்படியே காமிச்சுக்கிறோம்.
முசாபர் கனி சாயல்குடி ஆறுதல் எதிரணைப்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பத்திரகாளி அம்மன் துணை காளித்தேவர் மாமரத்து பத்திரகாளி அம்மன் துணை காளித்தேவர் தேர்வு வாய்க்கால் நான்காவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மாரியப்பாறை கருப்புசாமி துணை ஓமுருகா புத்தையாபுரம் ஐந்தாவதாக. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கொண்டாய். கச்சேரி தலைவாபுரம் காசியா, கச்சேரி தலைவாபுரம் காசியா வைப்பார் ராஜாவா. ஜாயில ஏறிக்கா, ஜாயில ஏறிக்க, ரெண்டு பேர் ஏறிக்க, ரெண்டு பேர் ஏறிக்க, ரெண்டு பேர் ஏறிக்க, பின்னாடி ரெண்டு பேர் ஏறிக்க. முதலாவது முதல் இடத்துல பிடிப்பதற்கு வைப்பார் ராஜாவா கச்சேரி தலைவாபுரம் காசியா. சமுத்திர கனியா கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு மூன்று ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இல்ல அப்படியே போட்டு இருந்தேன், நான் சொல்லிக்கிறேன், தம்பி சொல்லிக்கிறேன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது காளிமுத்து நினைவாக ராஜதர்சன் பிரசாத் நீராவி புதுப்பட்டி கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முசாபர் கனி சாயல்குடி ஆறுதல் எதிரணைப்பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாமரத்து பத்திரகாளி துணை காளித்தவர் சேது வாய்க்கால் நான்காவதாக. ஒரு பேர் வாயில வர மாட்டேன். 16 ஜோடி காலையில் 10 கோடி எங்க இருக்கு, 10 கோடி எங்க இருக்கு, 10 கோடி இருக்கேன். தூரம் இல்லை. 16 ஜோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார் வரதன் கொத்தரசு கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி வைப்பார் ராஜா.
போட்டுனே.
வந்து கொண்டிருப்பதா ஆறுதல் நேர்த்தி எதிரணி ஆறுதல் நேர்த்தி சாயல்குடி முசாபர் கனி சாயல்குடி ஆறுதல் நேர்த்தி எதிரணை பற்றி மூன்றாவதாக.
ஆ ஆமாண்ணே.
நான்காவது வந்து கொண்டிருப்பதா மாமரத்து பத்திரகாளி துணை. நான்காவதாக மாமரத்து பத்திரகாளி துணை காளிமுத்து தேவா சேது வண்டி திருப்பி வண்டி திருப்புங்க. உலக போட்டு ஓட்டி வருகின்ற சாரி வைப்பார் ராஜா துணை சாரி ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆடு வருதா இல்லையா?
மாடு தெரியல, அண்ணன் தான் தெராப்ல. அப்படின்னு பாட்டுங்க. ஆ போட்டுனே.
ஏத்து போட்டு.
ஏ கொடி வாங்கிக்கங்கடா.
மச்சான் கொடியில கத்தும்.
அண்ணே
ஏ கொடியை கரெக்டாக விடுங்க.
போயிடுறேன் போயிடுறேன்.
இந்த போயிட்டான், இந்த போயிட்டான். ஏய் ஏத்துறா, ஏற்றி விடானே ஓத்துறாதா.
இது உள்ள வந்துடாம.
போக முடியாதா?
ஆமாண்ணே பார்த்து.
யாருக்கு கல்வி இருக்கு?
யாரு பிரார்த்தனை கண்டுக்க. ஆமாம்
அவன் எங்கிட்டு போயிட்டான் போல.
ஆமாம்.
ஆ போனேன். சிண்டு இது அளப்புது பாரு.
மாட்டை
போச்சுடா.
பாய்ச்சா சரி மாட்டு போய்
போனேன் பார்த்துனே.
வரும்.
போட்டேன்.
போய் முட்டுங்க போய் வண்டியில வண்டி உடஞ்சு வரப்ப
இந்த வண்டி உடஞ்சி
முன்னாடி போகாது, போகாது. முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, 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 போயிரு.
இப்போ போட்டோம். இப்படி எடுத்தால் சூப்பராக இருக்கு. அந்த ஓரத்தில் இருந்து எடுத்தா நல்லா இருக்குண்ணே. அந்த ஓரம் வாங்க. ஆ.
அதானே. ஆ அண்ணே போட்டு போட்டு. ஆ அப்படியே ஒரு வாரமாக விடுங்கண்ணே. நீங்கள் நம்ம சைடு.
ஐயா துறையா வீரகுமாரா, ஐயா துறையா வீரகுமாரா, தெற்கு வண்டாரமா ஐயா துறையா, தெற்கு வண்டாரமா ஐயா துறையா வீரகுமாரா, ஐயா துறையா வீரகுமாரா, ஐயா துறையா வீரகுமாரா. மூணாவது நாள் ஒருத்தரை பிடிப்பதற்கு ஐயா துறையா தெற்கு வண்டாரமா ஆப்பனூரா, தெற்கு வண்டாரமா ஆப்பனூரா, தெற்கு வண்டாரமா ஆப்பனூரா. எல்லாம் முடிஞ்சு மாடு முக்கியம், எல்லாம் முடிஞ்சு மாடு முக்கியம்.